காலபுருஷனுக்கு இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் விரயஸ்தானம் மீன ராசி இந்த ராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த சனி பகவான் உத்திரட்டாதி அப்படின்னு சொன்னாலே சனி பகவான் மிக கடுமையாக உழைப்பவர்கள் எந்த விதமான ஒரு பாகுபாடு ஒரு பெரிய திறமைகளாக அதாவது பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தா கூட அந்த கீழ்மட்ட லெவல்ல இருக்கக்கூடிய வேலைகளையும் செய்யக்கூடிய திறமை இருப்பவர்கள் பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆ இருக்கட்டும் முத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் ஆனாலும் அந்த ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஆபீஸ் பாய் முத கொண்டு அந்த ஆபீஸ் பாய் வேலையை முத கொண்டு செய்யக்கூடிய அந்த அதிகாரிகளாக தான் இருப்பாங்க அந்த அதனால எந்த விதமான ஒரு அசிங்கமோ நம்மளாச்சு நம்ம பெரிய அதிகாரி நம்ம போய் இப்படி கீழ்தரமாக வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களே கிடையாது அந்த அளவுக்கு இந்த உத்திரடாதி நட்சத்திர அன்பர்கள் எல்லா திறமைகளையும் எதுக்காக அதை சொல்றேன் இந்த ஆபீஸ் பாய்ல இருந்து பெரிய ஐபி ஐபிஎஸ் ஐஏஎஸ் வரைக்கும் அந்த வேலையை தெரியும்னா இவர்களுக்கு எல்லா திறமையும் தெரியும் எந்த இடத்துல எந்த ஃபைல் இருக்கும் எந்த இடத்துல எந்த வேலையை செஞ்சா நம்மளால கரெக்டா அந்த வேலையை செய்து முடிக்க முடியும் எந்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்க முடியும் ஏன்னா அந்த அளவிற்கு மிக திறமைசாலிகள் இந்த உத்தரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மேடம் கேக்குறதுக்கே ரொம்ப காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஆனா பாத்தீங்கன்னா நான் பட்ட பிரச்சனை நான் பட்ட அவஸ்தைகள் பாத்தீங்கன்னா எனக்குள்ள ரத்தம் உறைஞ்சு போயிருக்கு அந்த அளவுக்கு ரத்த ஓட்டமே இல்லாத அளவுக்கு ஒரு ஜடம் மாதிரி ஒரு மாடு மாதிரி இருக்கேன் மேடம் எனக்கு வந்து ஒரு உணர்வே இல்லை மேடம் யாரு என்ன திட்டுனாலும் நான் பாட்டுக்கு இருக்கேன் மேடம் அந்த மாதிரி உங்களுக்கு அவமானங்களும் அசிங்கங்களும் பழகி போச்சு அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கை ஒரு வீணாக போச்சு ஒரு சீரழிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலையில தான் நீங்க இருந்தீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் கவலையே படாதீங்க உங்களுக்காக இந்த கணிச்ச பலன்கள் பாத்தீங்கன்னா என்னுடைய அந்த ஒரு தெய்வத்தினுடைய வச்சு நான் உங்களுக்கு உண்டான பலன்கள் அந்த தெய்வம் சாட்சியாக உங்களுக்கு எல்லாம் விதமான ஒரு பலன்களையும் குடும்ப வாழ்க்கையில ஒரு நரக வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க அந்த நரக வேதனையிலிருந்து உங்களை விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது தெய்வம் வந்து சாட்சி சொல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது நிறைய பேர் தொழில் ரீதியாக நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க கடந்த காலத்துல இல்லாத அந்த ப்ராஜெக்ட்ஸே கிடையாது ஆனா அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு கால் பங்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல ரிஜெக்ட் ஆயிடுச்சு அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிட்டு இது எல்லாமே என்னுடைய குத்தமா மேடம் இல்ல தெய்வத்தினுடைய புத்தமா யாருக்குமே துரோகம் பண்ணல நீங்க யாருக்குமே துரோகம் பண்ணலைங்க நீங்க உண்மையா தான் இருந்தீங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சில ஒரு தான் கடவுள் கொடுத்துருக்கிறாரு உங்களை கைவிடவே மாட்டார் கவலையே படாதீங்க உங்களை கைவிட்டுட்டாருன்னா அந்த உலகத்துக்கு இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த அதிகமாக ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடும் அந்த அளவிற்கு இந்த உத்திராட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரிதான் தெய்வத்தினுடைய இடத்துல இருந்து உங்களுடைய பலனை கணிச்சிருக்கிறேன் அப்படி இருக்கும்போது அந்த தெய்வமே உங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வருடமாகதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது ஒரு போலியானவர்கள் மத்தியில நீங்க நான் எப்படி வாழ்றது என்னான வாழ்க்கையவே நடத்த முடியாதுன்னு சொல்லி கடந்த காலத்துல நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை முறியடிச்சுக்க கூடிய ஒரு நேரம் எல்லாம் வந்திருக்கு அதுல இருந்து எல்லாம் தப்பிச்சு வந்துட்டீங்க உங்களுக்கு இந்த இந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுள் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்ற மாட்டேன் கண்டிப்பா காத்து காப்பாற்றுவாரு உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த குரு பகவான் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான் விலகியாச்சு ஆறாம் இடத்துக்கு வந்தாச்சு ருணரோக சத்ரு ஸ்தானத்துல எதிரி ஸ்தானத்துல அந்த கேது பகவான் வந்தாச்சு அதனால எல்லாத்தையுமே எதிர்க்க கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வந்து விட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருந்தாங்களோ பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆபீஸ் பாய் முத கொண்டு உங்களுக்கு உங்களுடைய வேலையை செய்ய விடாம எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த உத்தரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த தொந்தரவு கொடுத்திருப்பாங்க அந்த அளவுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுனால மிக பெரிய அளவுல ஆபத்தை சந்திச்ச இந்த உத்தரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அரிதான ஒரு பலன்களை இது நீங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க நீங்க ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற நீங்க உங்களுடைய உங்களுடையா இருந்தவங்க தனி போக ஒரு எதிர்பார்ப்பு உங்களுடைய அடி மனசுல இருக்கு ஆனாலும் ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்காக பெற்றோர்களின் நலனுக்காக சரி சேர்ந்தே இருப்போம் சேர்ந்தே இருப்போம் அப்படின்னு நீங்க ஒரு பலகாலமா கழிச்சிட்டு இருக்கிறீங்க ஆனால் இந்த இரண்டாயிரத்தி அது நின்னு அதாவது உங்களுக்கு நிஜமாக கூடிய ஒரு தருணம் நீங்க தனியாக உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்து மட்டுமா அந்த பெற்றோர்களை பார்க்க முடியுமா அதெல்லாம் கிடையவே கிடையாது எங்க இருந்தாலும் பெற்றோர்களை பார்த்து கொள்ளக்கூடிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் எங்க இருந்தாலும் அவர்களை தேடி வருபவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அதனால அந்த தனியாக உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வந்தாச்சு உங்களுக்கு உண்டான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வந்தாச்சு நீங்க கவலையே படாதீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையில எந்த விதமான ஒரு இரக்கமுமே இருக்காது இன்னுமே எல்லாமே ஏற்றமான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு தாங்க தெய்வ வழிபாடு உங்களுடைய குலதெய்வத்தை எப்போதுமே நினைச்சு வச்சுக்கோங்க இப்ப புதுசா வேலை கிடைக்குதா இல்ல வேலை கிடைக்காம இருக்கா நீங்க என்ன பண்ணனும் ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்களுக்கு சாட்சியாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தி சொல்லும் அதுதான் சொல்லிட்டேன் முதல்லயே சொல்லிட்டேன் உங்களுக்கு இந்த பலனை ஆரம்பிக்கும் சொல்லிட்டேன் தெய்வம் சாட்சியாக தெய்வத்தினுடைய துணையோடு நடந்து செல்லக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிறைய ஒரு மாற்றங்களை செய்யணும்னு காத்துட்டு மாற்றங்களை எல்லாத்தையும் தாராளமாக செய்யுங்க சில ஒரு ஒரு படி ஏறுங்க நிறைய படி ஏறிட வேண்டாம் ஏன்னா உங்களுடைய ஜென்மத்திலேயே அந்த சனி இருக்கிறதுனால படி ஏறுங்க நிதானமாக ஏறுங்க எப்படி உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த சனி பகவான் எப்படி உங்களுடைய அவருடைய காரகத்துவமே பாத்தீங்கன்னா குளிர்ந்த கிரகம் நிதானமாக செல்லக்கூடிய கிரகம் அதே மாதிரி உங்களுடைய கேரக்டரை மாத்திக்கோங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க படி வளர்ச்சியை பாருங்க ஒரு படி வளர்ச்சியை டார்கெட்டா வைங்க கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு படிகள் வளர்ச்சி காத்துட்டு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பதவி புகழ் எல்லாமே காத்துட்டு இருக்குது அந்த குருனுடைய பார்வை அந்த குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மேலும் மேலும் வளர்ச்சி முன்னேற்றம்ன்றது இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு இந்த உத்திரட்டாதியில பிறந்த பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை தொடும்போது சில தேவையில்லாத கெட்ட பெயர்களையும் சம்பாதிக்க கூடிய ஒரு தருணம் அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பெயர்கள் பாத்தீங்கன்னா வெளியில கெட்ட பெயர்களாக தான் இருக்கும் அவன் அப்படி போனா இவங்க இப்படி போனா அவங்க இப்படி வந்தாங்க அந்த மாதிரியாக ஒருவர் வளர்ச்சி அடையும் போது அங்க பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவப்பெயர்களும் அவமானங்களும் அசிங்க அதிகமாக வரும் அதற்கெல்லாம் கவலை உத்திரட்டாதி பெண்களை உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி போங்க யார் என்ன பேசினாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல பண்ணுங்க பண்ணுனீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்பட்ட வளர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு வருமானம் பாக்குறது உறுதி செய்யப்பட்டது இது நூறு சதவீதம் உண்மை அதனால இந்த பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுய தொழிலும் நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு இதெல்லாமே நான் கோச்சார நிலவரப்படி பலனை கணிச்சு சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய தசா புத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்